Hello everyone, welcome to YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து உகந்தைக்கு போன ட்ரிப் வீடியோ தான். இன்றைக்கான நாள்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் வர சித்ரா பௌர்ணமி, அதாவது சித்திரகுப்தனுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான நாள். இந்த நாளில் வந்து சித்திரகுப்தனை நம்ம வழிபடணும்னு சொல்லுவாங்க. நிறைய கோயில்களில் வந்து விசேட பூசையெல்லாம் வச்சு சித்திரை கஞ்சி எல்லாம் காய்ச்சுவாங்க. அந்த நாள் தான் இந்த நாள். அதனால் நாங்கள் வந்து இன்றைக்கி உகந்தைக்கு போகலாம்னு சொல்லி பிளான் பண்ணோம். அப்படியே போகிற வழியில் இருக்கிற தம்பிலுவில் கழுதாவளை ஸ்ரீ சிவலிங்க பிள்ளையார் ஆலயம், அதுக்கப்புறம் சங்கமன்கண்டி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்காக கோமாரியில் இருக்கிற ரெட் ஹட்க்கு போனோம். ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் உகந்தைக்கு போகும்போது இங்கே தான் வந்து ரொட்டி சாப்பிட்டுட்டு டீயும் குடிப்போம். ஸோ அந்த ஸ்பாட் தான் இது. நாங்கள் இப்போயும் அதே ரொட்டி சம்பல் டீ குடிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பானமையில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த கோயிலில் வந்து நிறைய திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருந்ததுனால பிள்ளையார் மற்ற நவக்கிரகங்கள் எல்லாம் வேறு யாரோட இடத்த வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நம்ம சன்னியாசி மலையில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு வந்தாச்சு. வளமை அக்கரைப்பத்துலேருந்து உகந்தைக்கு வர்றதுக்கு டூ ஹவர்ஸ்க்குள்ளே வந்துடுவோம். ஆனால் இந்த வாட்டி ரோட் கொஞ்சம் சரியில்லாததால் ரொம்பவே டைம் எடுத்துடுச்சு. எப்படியோ ஃபைனலி உகந்தைக்கு வந்துட்டோம். என்ன அழகா எடுத்து சாப்பிட்ற ரெண்டு வாருங்களேன். ஆ ஆ
இப்படிதான் இளநீ இளநியை வெட்டி அதில் கை போகிற அளவுக்கு சின்ன வட்டி வச்சா சரி, வந்து கையை விடுவோம். விட்டு வலிச்சு இப்படி அள்ளும். இப்படி பத்து வராது வெளியே.
ஆ
திரும்ப விட்டு போட்டு கையை எடுக்க மாட்டேங்குது. கத்தி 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 அப்படியே கிடக்கும். அதான் உறங்குறது. எப்படி வேகமாக சாப்பிட்றான்னு பாருங்களேன். கையில் கீது சாப்பிட்றேன் ஜூஸ் மீ.
அப்பாவுக்கு நல்ல வேலை.
நம்ம இருந்ததை அப்படி கோவில விளையாடிங்க போயிட்டு.
என்ன எல்லாம் ஓடுது பயத்துல.
ஆ
இங்க குட்டிய வச்சிருக்க அழகா.
இல்லை
இந்தா குட்டி ஒரு ஆள்.
நல்லா என்ன
இங்க ஒரு குட்டி இருக்கு, ரெண்டு குட்டி. ஓ, அந்த குட்டி குரங்கு எவ்வளவு கியூட்டா இருக்கு.
சாப்பிட்ற மாதிரி அந்த குட்டி வயிற்றுக்குள்ள தலை மட்டும் தெரியும் குஞ்சால
ஓ அழகா இருக்கு.
கிட்ட போயிடுவாங்க.
பயமா இருக்கு கிட்ட போனா என்ன கடிச்சு போட்டுரும்.
இல்லை அது பயந்து
அது குட்டி குரங்கு தானே.
எப்படி வேகமா ரெண்டு வேலை சாப்பிடுது முடிஞ்சிடும், மற்றதில் வந்துடும்.
ம்
அதுக்கிடையில் சாப்பிட்ற சாப்பாடு தானே.
ஆய்,
சமையல் மகள்
இவர் தான் இருக்கிறதுலே பெரிய ஆளுன்னு நினைக்கிறேன்.
கை தானே வேற.
அப்பா இவரே கிட்ட வந்துட்டாரப்பா.
ம் ஓ
ஓ கியூட்டா இருக்கு.
அங்கால
எப்படி பிறக்குன்னு உங்களை மக்களை
ம்
அவடத்துல அந்த மணல்ல
மகள்
ஓடி ஓடி திரியுது மகே.
சத்தியம் இல்லை சாப்பாடு என்ன பயந்து
ம் பயந்து பயந்து சாப்பிடுது.
நல்ல ஒரு
நல்ல முடி இவருக்கு.
ஆ ஆ மேலே நிற்கிறேன். இந்த இருக்கேன், இந்த அங்கே இருக்கு.
Okay, smile please. Family photo. Smile please. இதோட பேர் என்னப்பா?
கவலை அப்படி இல்லையாது.
வித்தியாசம் மாதிரி.
கவலை கொஞ்சம் வந்து நான் அதில் மேலே பார்க்கல, அவ்வளோ நேரம் இல்லை.
ஓய்,
ஆ கவலை
குரங்கு கிட்ட போகுதோ?
குரங்கு பிடிக்க, குரங்கு எங்க பிடிக்க போகிறாங்க?
அது சாப்பிட போகுது.
என்ன செய்கிறாப்பா அது?
அவருக்கு கொஞ்சம் மஞ்சள் அடிக்கும்.
கவலை நிற்காதா?
மூணு மூணு கிலோ கிட்ட வருமே.
நாக்க பாரு, நாக்க பாரு, எவ்வளோ நீளம் டே.
எவ்வளவு வருது அது கிட்ட குட்டி குரங்கு. அங்க குரங்கு பாருங்க, குட்டி குரங்கு பாரு.
அது சாப்பாடு போகுது. நாக்கு அப்படி நீட்டி நீட்டி போகுது பார்த்தீங்களா? அந்த வா அதுல வாழை பார்க்குது.
குரங்கு பயப்படுதானே?
ஆ
தானே கொஞ்சம் தள்ளிடியானு.
எப்படி ஓடுது?
கொடுக்கலையா?
யாருக்கு?
எனக்கு
ஆ
இவ்வளவு புடிங்க கஞ்சி வாங்க.
கஞ்சி வண்டி எடுங்க,
எடுத்து கஞ்சி கொஞ்சம் வாங்கி எடுக்கும்.
கஞ்சி கொஞ்சம்
ஓ பாரு போதும்.
இந்த தூக்கி கொண்டு போய் அந்த அவடத்தை கொடுங்க.
வாளிக்குள்ள மூடி வச்சு அங்க சுணங்கி குடி.
ரெண்டு காருக்கும் கொடுத்து போட்டு அங்கே போங்க. என்ன என்ன அவடத்துக்கு போங்க.
அவ்வளோதான். எத்தனை பேர் இருக்காங்க?
பழகிட்டோம் நல்லா ஆக்கட்ட பறிச்சு குடிச்சாரு பழகி.
கவனம்.
புள்ள நித்திரையா?
இதுக்குள்ள எப்படி நிக்கிற யானை?
அங்க நம்ம போற வழியில கிட்ட நிக்க
அந்த உண்டு அதுக்குள்ள நீ பாருங்க
ம்,
யானை பிடிக்குதுல
நானே பார்க்குது.
நிழல்
வர ரோட்டுக்கு சாப்பிடு.
எப்படி அட்டி விழுது தண்ணி தும்பிக்கையால
அந்த ஓடுவாங்க ஓட்டம் எல்லாரும்.
அட்டி பாருங்க. இது இதுல விளையாட்டு நடக்குது.
படம் பெரிய பெரிய யானை
ஆ நிப்பா இங்கே ஆண் யானையப்பா இது.
சரி சாப்பிடுது.
ஏ இது புழுதி இது இது எதிரி.
அந்த என்ன
சரி, ஆனால் இது கோவத்தில் நிற்கிது.
ம்
ம் ம்
புழுதி எல்லாம் இப்படி எறிஞ்சு எறிஞ்சு நிற்குது.
அது அந்த அடிக்கிற தனியாக அப்புறம் எனக்கு பிடிக்காது கழுவு.
கோயிலில் பூஜை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு அந்த குரங்குகளோட சேட்டை பார்த்ததுலே பாதி டைம் போயிடுச்சு. நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா நாலு யானை கிட்ட நாங்கள் பார்த்தோம். நாங்கள் வளமையாக ஒன்று ரெண்டு யானை தான் பார்ப்போம். ஆனால் இந்த வாட்டி நாலு யானை இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே பீச்சுக்கு போகலான்னு பார்த்தா அங்கே சரியான க்ரௌடாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொட்டுக்கல் பீச்சுக்கே வந்துட்டோம். இது வந்து ரொம்ப ஒரு அழகான பீச் வியூ, ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் சூப்பர் பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கடல் வந்து ரொம்ப உள்ளே வந்துட்டு இங்கேருந்து வீடுல பாதியே இல்லை. வா வளமையாக நாங்கள் உகந்தைக்கு போனால் உகந்தை மலை ஏறிட்டு தான் வருவோம். ஆனால் இந்த தரம் சரியான வெயில்ன்றதுனால நாங்கள் மலை ஏறலை. நான் ஏற்கனவே வந்து ஒரு உகந்த விளாக் போட்டிருந்தேன். அதான் வந்து நாங்கள் எங்களோட யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டாக போட்ட விளாக். நீங்கள் அதை பார்க்கலன்னா மறக்காமல் போய் அதையும் பார்த்துட்டு வாங்க. ஸோ ஃபைனலி ஆப்பம், முட்டை ஆப்பம், ஃப்ரைட் ரைஸ், கொத்து என்ற மாதிரி எங்களோட டே வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்காக ரொம்ப ரொம்ப thank you. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல வந்து உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Bye bye.
இனி வேணாம்.
இந்தா நான் தான் இருந்தேன், சாப்பிடு ப்ளீஸ். ஆ சாப்பிட்டேன்.
ம்.